வாங்கம்மா வாங்கம்மா. பாலு, என்ன இவ்வளோ நிறைய கொடுத்துருக்குறீங்க? ஆ, தமிழுங்களா இங்கிலீஷுங்களா? தமிழா? எனக்கு ஒரு புக்கு மாதிரி வேணுமா? வேற இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணீங்களா பாலு? எல்லாமே கொடுங்க, வச்சுக்கலாம் கையில். Okay, start. Okay, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்களோட ஓப்பன் அண்ட் டிஸ்டன்ஸ் லேர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓடிஎல்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுவோம். அதாவது திறந்தவெளி மற்றும் தொலைதூர இயக்ககம். அதுல இருந்து நிறைய கோர்சஸ் விவசாயிகளுக்காகவும் ஜென்ரல் பப்ளிக்குக்காகவும் நாங்கள் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் டைரக்டரேட் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்துல ஆரம்பிக்கப்பட்டு நிறைய தொழில் முனைவோர்களை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலம் உருவாக்கியிருக்கிறோம். இப்ப வந்து நாங்க ஒரு இருபதாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட விஷயங்களை நாங்கள் வேளாண் பெருமக்களுக்காக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வருஷமும் சில புது கோர்சஸ் எல்லாம் நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சுமார் நாற்பத்தி நாலு கோர்ஸ் வந்து இவங்களுக்கு இந்த சான்றிதழ் பாடப்படிப்பா நாங்க கொடுத்துருக்கோம். சான்றிதழ்னா நீங்க சர்டிபிகேட் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆறு மாசத்துல முடியக்கூடியது, அது வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இணைய வழியில ஒரு ஆறு சர்டிபிகேட் கோர்ஸ் வந்து நாங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அது இல்லாம டிப்ளமோ கோர்ஸ், இது வந்து one year course. Diploma course அப்படிங்கிறது ஒன் இயர் கோர்ஸ். இந்த டிப்ளமோ கோர்ஸும் ஒரு பன்னெண்டு டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான டிப்ளமோ கோர்ஸ், அதாவது வேளாண் இடுபொருட்கள் கடை வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கிட்ட அந்த டிப்ளமோ கோர்ஸ் எடுத்து சர்டிபிகேட் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமம் தரப்படுகிறது. ஸோ அதற்கான கோர்ஸும் நாங்க இதுல வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அதை பத்தின விவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப இது வரைக்கும் எவ்வளவு பேர் இதுல பெனிஃபிட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சர்டிபிகேட் கோர்ஸ்ல ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு மேல இந்த சர்டிபிகேட் கோர்ஸ்ல படிச்சு சிறந்த தொழில் முனைவோரா மாறியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டிப்ளமோ கோர்ஸ்ல படிச்சவங்க மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது பேர் இந்த டிப்ளமோ கோர்ஸ்ல படிச்சு அவங்க வந்து பலதரப்பட்ட தொழில்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம நம்ம சொன்னேன் இல்லைங்களா, இடுபொருட்கள் நடத்திட்டு இருக்காங்கன்னு. சுமார் நாலாயிரம் பேருக்கு மேல இடுபொருள் கடை நம்ம தமிழ்நாட்டுல வச்சிருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கல்லூரியில நம்மளுடைய பல்கலைக்கழகத்தால சான்றிதழ் பெறப்பட்டு அந்த சான்றிதழை வைத்து உரிமம் வாங்கி தான் அவங்க வந்து அந்த கடை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது உரம், பூச்சி மருந்து, விதை இதெல்லாம் விற்பனை செய்யக்கூடிய இடுபொருள், வேளாண் இடுபொருட்களை வைக்கக்கூடிய கடையை நடத்திட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் இதோடைய முக்கியமான இதுன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதுல என்ன மாதிரியான கோர்சஸ் எல்லாம் நாங்க நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய கோர்சஸ் நடத்தியிருக்கோங்க. இந்த வருஷம் என்ன புதிதாக கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நம்ம இந்த ப்ரொடெக்டட் கல்டிவேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸ்ல இந்த ப்ரொடெக்டட் கல்டிவேஷன்ல வரக்கூடிய தொழில்நுட்பங்களை பத்தி கத்துக் கொடுக்கறதுக்காக ஒரு கோர்ஸ் இந்த வருஷம் நாங்க புதுசா ஆஃபர் பண்றோங்க. ரெண்டாவது கோர்ஸ் எது புதுசா ஆஃபர் பண்றோம்னா, இந்த ஹைட்ரோபோனிக்ஸ், அதாவது தண்ணி மட்டுமே வச்சுட்டு அந்த தண்ணியை மறுசுழற்சி பண்ணி அதுல க்ரோ பண்ணக்கூடிய ஹைட்ரோபோனிக்ஸ் அப்படிங்கக்கூடிய புதிய தொழில்நுட்பத்தை நாங்க கற்றுக் கொடுக்க போறோம். மூணாவதா ஒரு பாடப்பிரிவு என்னன்னா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு எப்படி அக்ரிகல்ச்சர்ல நம்ம புதுமைகளை புகுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கோர்ஸும் நம்ம இப்ப கத்துக் கொடுக்குறோங்க. நாலாவதா வந்து இந்த ட்ரோன் தொழில்நுட்பங்கள். இப்ப எல்லாருமே இப்ப ஒரு ஃபேஷன் ஆயிருச்சு, எல்லாருமே ட்ரோனை வச்சு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அக்ரிகல்ச்சர் பொறுத்த வரைக்கும் ட்ரோன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு நிறைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால்ஸ் இருக்குதுங்க. அதாவது இந்த இப்போ ஒரு ஒரு மருந்துக்கு மருந்து தெளிக்கிறாங்க பயிருக்கு அப்படின்னா என்ன கான்சன்ட்ரேஷன்ல தெளிக்கணும், எவ்வளவு பெரிய நாசில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால்ஸ் இருக்குது. பயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல், அதாவது பாதிப்பு இல்லாமல் பயிருக்கு வந்து நல்ல முறையில போய் அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்றதுக்கு எப்படி வந்து ட்ரோன் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கறத பத்தின கோர்ஸ். ஸோ இந்த நாலு கோர்ஸும் அவங்களுக்கு நாங்க இந்த தடவை புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்லி கொடுக்க போறோம். இதெல்லாம் தான் எங்களுடைய புதிய இது. இது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கோர்ஸ் இங்க இங்க வந்து தொலைதூர இதுல பட்டய படிப்பிலையும் சரி கொண்டு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதா, நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் சொல்லி தந்துட்டு இருக்காங்கன்னு. ஸ்டார்டிங் ஃப்ரம் தென்னை மரத்துல வந்து எப்படி நம்ம ப்ரொடக்ஷனை ஜாஸ்தி பண்றது, நோய் பூச்சிகள் வராம எப்படி தடுக்கிறது, அந்த மாதிரியான கோர்ஸ், தேனீ வளர்ப்பு பத்தி, காளான் வளர்ப்பு பத்தி என்னென்ன கோர்சஸ் எல்லாம் இருக்குது, நாற்பத்தி நாலு டிஃப்ரெண்ட் கோர்சஸ் சர்டிபிகேட் கோர்சஸ்லாம் நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பட்டய படிப்புகள்லையும் நிறைய கோர்சஸ் சொல்லி தந்துட்டு இருக்கோம். இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க இந்த அதாவது இணைய வழியா போறதுக்கு மட்டும் பிளஸ் டூ பாஸ் வேணும்னு கேக்குறோம். ஏன்னா அவங்க வந்து இணைய வழியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கறக்காக பிளஸ் டூ பாஸ் கேக்குறோம். அப்படி இல்லாத மித்த எல்லா கோர்ஸுக்குமே டென்த் இருந்தாலே போதும். பாஸ் ஆயிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, தேர்ச்சி பெற்றவர்களானாலும் தேர்ச்சி பெறாதவர்களாக இருந்தாலும் இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். வயது வரம்பு அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. எனி டைம் எனிவேர் லேர்னிங் மாதிரி தான், எந்த வயசுல வேணாலும் நம்ம படிக்கலாம் அப்படிங்கறக்காக தான் இந்த தொலைதூர கல்வி இயக்ககம் வந்து ஒரு முன்னேற்பாடா எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஃபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மல் கோர்ஸுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸுங்க. சர்டிபிகேட் கோர்ஸ் எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸு. இதுல இந்த இணைய வழியில போறதுக்கு மட்டும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ் வந்து நாங்க சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் இந்த கோர்ஸோட இப்போ நாங்கள் எடுத்துட்டு போகிற முன்னெடுத்துட்டு போகிற விஷயங்கள்.
Diploma diploma course இருபதாயிரம் மேடம்.
சரிங்க, டிப்ளமோக்கு எவ்வளோ ஃபீஸு? ஆ டிப்ளமோக்கு இருபதாயிரம் ரூபா ஃபீஸுங்க.
டிஐக்கு மட்டும் twenty five D I agri inputs.
எதுக்குமா?
Diploma agri.
Okay, so normal diploma courses எல்லாம், அதாவது பன்னெண்டு டிஃப்ரெண்ட் டிப்ளமோ கோர்சஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் இருபதாயிரம் ரூபா வந்து ஃபீஸ் வைக்கிறோம். அது வந்து ஒன் இயர் கோர்ஸுங்க. இதே வந்து அக்ரி இன்புட்ஸுக்கான டிப்ளமோ கோர்ஸுக்கு மட்டும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து நம்ம ஃபீஸ் வச்சிருக்கோங்க.
சக்ஸஸாக சொல்கிறோம்னா என்னென்ன விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆயிருக்கு மேடம்? நீங்கள் இந்த தொலைதூர கல்வி உருவாக்குனதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன எவ்வளோ பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆனிருக்கு மேடம்?
ம் நீங்க பர்சன்டேஜுங்கிறத விட நான் எங்க தொலைதூர கல்வி இயக்ககத்திலிருந்து சர்டிபிகேட் வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர்கிட்டக்க உரம் மற்றும் பூச்சி மருந்து கடை வைத்து அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான் சொல்லணும். ஏன் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம்னு நான் சொல்றேன்னா, ஃபார்மர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் போய் அவங்க கன்சல்ட் பண்றவங்க இந்த உரம் பூச்சி மருந்து கடை வச்சிருக்கிறவங்கள தான் கன்சல்ட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துடக்கூடாது ஃபார்மர்ஸுக்கு. ஸோ இந்த கோர்ஸ் படிச்சுட்டு போனா எது பூச்சி மருந்து, எது நோயை நோய் தாக்குனதை காப்பாற்றுறக்குரிய மருந்து, எந்த உரம் எந்த பயிருக்கு போடலாம், எப்ப போடலாம், இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். ஸோ இது வந்து ஒரு இன்ஃபார்ம்டு பீப்புள் கூட பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான் சொல்லுவேன். இதை தவிர நிறைய தொழில் முனைவோர்கள் ஒரு ரெண்டாயிரத்துக்கு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களை நாங்க உருவாக்கிற பெருமை இந்த ஓடிஎல்க்கு சேரும், ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங்க்கு சேரும். இதுல வந்து நிறைய விஷயங்கள் தேனீ வளர்ப்புல ஆரம்பிச்சு, காளான் வளர்ப்புல ஆரம்பிச்சு, அதே மாதிரி தென்னையில வந்து பலதரப்பட்ட பொருட்கள், தென்னையில வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இது பண்றது, இந்த மாதிரி சிறுதானிய பயிர்கள், சிறுதானிய பயிர்கள்ல மதிப்பு கூட்டுதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கையில் எடுத்து தொழில் முனைவோர்களை உருவாக்கியிருக்கோம். இதுவே ஒரு சக்சஸ் ஸ்டோரி தான்.
டெல்
பேசிக் எஜுகேஷன் இது குவாலிஃபிகேஷன்.
அதாங்க குவாலிஃபிகேஷன் வந்துங்க, இந்த ஆன்லைன் கோர்ஸ் போகுது பாத்தீங்களா, அந்த ஆன்லைன் கோர்ஸ் போறதுக்கு மட்டும் பிளஸ் டூ பாஸுங்கிற கல்வி தகுதி வச்சிருக்கிறோங்க. மித்தபடி மித்த எல்லா கோர்ஸுக்குமே டென்த் பாஸோ ஃபெயிலோ இருந்தாலே போதுங்க. ஏன்னா நாங்க வந்து அந்த அளவு இறங்கி தான் அந்த எல்லாமே ப்ராக்டிக்கலா சொல்லி கொடுப்போங்க. அவங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் சொல்லக்கூடிய மெத்தட்ல தான் சொல்லி கொடுப்போங்க. தியரி சொல்லிட்டு அந்த அன்னைக்கே ஹேண்ட்ஸ் ஆன் மெத்தடும் சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால எல்லாமே செய்முறை சார்ந்த தொழில்நுட்பங்களா தான் இருக்குங்க
இது அனைத்து தரப்பினருக்கும் மேடம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அந்த மாதிரி?
எல்லாத்துக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில கோர்சஸ் எல்லாம், சர்டிபிகேட் கோர்சஸ் எல்லாம் இந்த நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து நாங்க இது பண்றோம். அதாவது மாடித்தோட்டம் அமைத்தல், அப்புறம் இந்த லேண்ட்ஸ்கேப்பிங்கு, அப்புறம் இந்த அலங்கார பொருட்கள் இது பண்றது, வேஸ்ட் டு வெல்த், இப்படி நிறைய விஷயங்கள் நாங்க இந்த இந்த மாதிரி யார் வேணாலும் கத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நாங்க கொண்டு வந்திருக்கிறோங்க. ஸோ இவங்க தான் கத்துக்கணும்னு இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க, இளைஞர்கள் யார் வேணாலும் கத்துக்கிட்டு இதுல உங்க தொழில் முனைவோரா மாறுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க.
பேங்க்ஸோட லிங்கேஜ்
பண்ணுறீங்களா?
ஆமாங்க, பேங்க்ஸோட லிங்க் பண்றோங்க. அதாவது யாரெல்லாம் வந்து அந்த டேர் நீட் இருக்குதோ அவங்களுக்கு வந்து we link it with பேங்க்ஸுங்க. எங்களுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குதுங்க. அதாவது அவங்கள அக்ரி பிஸ்னஸ் டைரக்டரேட் கூட நாங்கள் லிங்க் பண்ணி விட்டுருவோங்க. எங்க யூனிவர்சிட்டியில அக்ரி பிஸ்னஸ் டைரக்டரேட் இருக்குதுங்க. அவங்க கூட லிங்க் பண்ணி விட்டுட்டோம்னா இதிலிருந்து கத்துட்டு போறவங்க அதுல மெம்பர் ஆயிட்டு அதுல வந்து ஸ்டார்ட் அப் கிராண்ட்ஸ் வாங்கி அதிலிருந்து வந்து அவங்க ஒரு பெரிய தொழில் முனைவோரா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த காளான் வளர்ப்புல ஒரு பொண்ணு படிச்சுதுங்க. காளான் வளர்ப்புல படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல இன்ட்ரெஸ்ட் ஆகி இந்த ஒன் டே ஹேண்ட்ஸ் ஆன் இங்க ஒன் டே ப்ரோக்ராம் ஒன்று படிச்சுதுங்க நம்ம காளான் டிபார்ட்மெண்ட்லிங்க, மஷ்ரூம் டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறமேட்டு ஃபைவ் டேஸ் கோர்ஸ் அட்டன் பண்ணுச்சுங்க. அப்புறம் இப்போ அக்ரி பிஸ்னஸ்ல இன்குபேட்டியா ஜாயின் பண்ணிட்டுங்க ஸ்டார்ட் அப் கிராண்ட் வாங்குச்சுங்க. ஸ்டார்ட் அப் கிராண்ட் வந்து up to two to two point five lakh அந்த கான்செப்டுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னு சொல்லி சொல்லுவோம். அதை வச்சு ஒரு சின்னதா ஒரு மஷ்ரூம் யூனிட் போட்டுதுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த அதை அந்த ப்ரூஃப் ஆஃப் கான்செப்டை ப்ரோட்டோடைப்பா மாத்துறதுக்கும் நாங்க ஒரு ஒரு கிராண்ட் கொடுப்போம். அதெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை. நிதி பிரயாஷ் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்து டென் க்ரோர் ருபீஸ் ஃபண்ட் வாங்கி இந்த மாதிரி நிறைய பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ இதையெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க வந்து இப்ப ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் நான். அந்த பொண்ணு வந்து ஒரு twenty by twenty feet room, அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ரூம்ல இப்போ அவங்க வந்து மெடிசினல் மஷ்ரூம் கல்டிவேட் பண்ணி வெரி சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினரா இருக்கிறாங்க. நாலு பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும் எங்களால.
மேடம், ஜென்ரல் கொஸ்டின் மேடம். வட்டார லெவலில் விஞ்ஞானி வேளாண் விஞ்ஞானிகள் சம்மந்தமாக தமிழ்நாடு அரசுடைய இருபத்தி மூணாவது வருஷம் அறிக்கைக்கு அது அந்த உங்களோட வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணலை அப்படின்னு சொல்லி விவசாயிகள் மத்தியில் ஒரு கொஸ்டின் வச்சுருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய சொல்லுங்க மேடம்.
பிளாக் லெவல்ல சயின்டிஸ்ட் லிங்கேஜ், சயின்டிஸ்ட் லிங்கேஜுங்களா?
ஆமாம், ஏன்னா இப்போ தற்போது நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறதுனால தொழில்நுட்ப ஆலோசனைகள்லாம் நீங்கள் தான் கொடுக்க முடியும்.
சரிங்க. இல்ல, இது எப்படிங்கன்னா நாங்க வந்து ஒரு பிளாக்குக்கு ஒரு சயின்டிஸ்ட்னு ஐடென்டிஃபை பண்ணி கவர்மெண்ட்டுக்கு நாங்க கொடுத்துட்டோங்க. அவங்க எக்ஸ்டென்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து நாங்க வந்து அந்த ஒரு சயின்டிஸ்ட் எல்லா இடத்துக்கும் வந்து போய் அவர் தொழில்நுட்ப ஆலோசனைகள் கொடுத்துட்டு இருக்க முடியாதுங்க. ஆனா என்னன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் வந்து அவங்க நெட்வொர்க் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து பிரச்சனையை கலெக்ட் பண்ணி எங்க தொழில்நுட்ப ஆலோசகர்கிட்ட இம்மீடியட்டா சொன்னா அவர் வந்து அவருக்கு அவருடைய துறையை சார்ந்து இருந்ததுன்னா டைரக்டா அவரே கொடுத்துருவாரு. இல்லைன்னா அடுத்த துறை விஞ்ஞானிகள்கிட்ட கலந்து ஆலோசிச்சு இம்மீடியட்டா அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடுவாங்க. ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குதுங்க. இப்ப நாங்க முன்னூத்தி எண்பத்தஞ்சு பிளாக்குக்கும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு சயின்டிஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க.
உங்களுடைய வெப்சைட்டில் இந்த அப்டேட்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி தான் விவசாயிகள் சொல்கிறாங்க. ஏன்னா எந்த சயின்டிஸ்ட்டும் இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருப்பாங்க, இல்லாட்டா அவங்க இருக்காங்களா அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க.
ம் நான் அதை பாத்துறேங்க. நீங்க இப்ப இது சொல்றீங்க, இது என்னன்னு சொல்லி நான் பாத்துறேங்க.
சரி, கலெக்டரேட் கிரீவன்ஸில் அது ஒன் ஒன் ஓவர் கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா? சரிங்க, நான் அது என்னன்னு பாத்துறேங்க. இது நாங்க வந்து டைரக்டா ஃபார்மர்ஸ் கூட ஒர்க் பண்றதுங்கிறத விடங்க, இது நாங்க வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதனால நான் பார்த்து சொல்றேங்க.
மேடம், கிளைமேட் சம்மந்தமாக மேடம், கிளைமேட்டு தற்போது மழையும் இருக்குது பனியும் இது அதை கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
சரிங்க. சரிங்க. காலையில் நேரம் உங்களுக்கு பனி பெய்யற மாதிரி மழை தான் பெஞ்சிட்டு இருக்குதுங்க. It's a light drizzle, பனி கிடையாதுங்க. அது பனிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இன்னுமே உங்களுக்கு ஒரு டிசம்பர் மாசம் அந்த டைம்ல வருது பார்த்தீங்களா, அப்பதான் பனிக்கான வாய்ப்புகள் இருக்கு. நைட் டெம்பரேச்சர் ரொம்ப குறையும் போது ஓப்பன் ஸ்கையா இருக்கும்போது தான் பனி பெய்யுங்க. சரிங்களா? இப்ப வர்றது it's a fine ட்ரிசில்ங்க. இது வந்து பனி இல்லை, மழை. அதனால இப்ப நம்ம வந்து நம்ம தென்மேற்கு பருவ காலத்தில் இருக்கிறோங்க. இந்த தடவை நம்மளுக்கு நார்மல் ரெயின்ஃபால் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது. அதாவது எல்னினோ வீக் ஆகி, எல்னினோன்னு உங்களுக்கு தெரியும், கடல் பரப்பு வெப்பமடைகிறது, அது வீக் ஆகி இப்ப நார்மல் ஃபேஸுக்கு வந்து going towards slightly of La Nina. இப்ப by all means it's a normal இயருங்க. அதனால நம்மளுக்கு normal to above normal rainfall வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
மேடம், நிலத்தடி நீர் மட்டம் எப்படி இருக்குது, அதோட சுவைத்தன்மை ஏதாவது நம்ம ஏதாவது ஆய்வு பண்ணியிருக்கோமா?
அதாவது மேம், இதுல இந்த நிலத்தடி நீர் வந்துட்டு அதிகமான அந்த அஹ், கரிம இது வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு இரண்டு ஆண்டுகளாகவே குற்றச்சாட்டு இருக்கிறது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சார்பில் கோவை உட்பட மாநிலம் முழுவதும் ஏதாவது ஆய்வு நடத்துறதுக்கான திட்டங்கள் இருக்கா? நம்ம கிட்ட ஏதாவது விவசாயிகளோ இல்ல வேற ஏதாவது துறை சார்ந்து வந்து கேட்டிருக்காங்க? நிலத்தடி நீர் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த நிலத்தடி நீரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்ல எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்கறத தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செஞ்சு அவங்க நீர்ல என்ன குறைபாடுகள் இருக்குது, என்ன நல்லது இருக்குதுன்னு சொல்றோம். அதாவது டிஎஸ்எஸ் சொல்லக்கூடிய டோட்டல் சாலிபிள் சால்ட்டுங்க. அது அது வந்து என்னன்னா அது ரொம்ப கீழே இருந்து நம்ம தண்ணியை ஒரு nine hundred eight hundred feet கீழே இருந்து எடுக்கும்போது அங்க இருக்கக்கூடிய கரையத்தன்மையுடைய உப்பு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் சேர்த்து கரைச்சி எடுத்துட்டு வந்து அதை நீரை மேலே போடும்போது நம்ம சாயில் அஃபெக்ட் பண்ணிருங்க. ஸோ அது எந்த அளவில் இருக்குது, அதே மாதிரி பிஹெச் கார அமிலத்தன்மை எவ்வளவு இருக்குது, மித்தபடி அதுல என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கறதெல்லாம் ஈவன் சம்டைம்ஸ் நாங்க பயாலாஜிக்கல் கூட பாக்குறோங்க. யாராவது இப்போ வந்து நிறைய இது டொமஸ்டிக் பர்பஸ் போகும்போது இந்த biological E coli and other microbes எல்லாம் என்ன இருக்குதுங்க, இந்த பயாலாஜிக்கல் ஆஸ் வெல் அஸ் இது வந்து கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்னங்கிறத நாங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க. இப்ப வந்து இந்த கிரவுண்ட் வாட்டர் டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து இப்ப நாங்க வெரி க்ளோஸ்லி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுல வந்து நாங்க இப்போ இந்த ரெஃபரன்ஸ் வெல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது குறியீட்டு கிணறுகள்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் வெல்ஸ் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் வெல்ஸ்ல மானிட்டரிங் போயிட்டு இருக்குதுங்க. அதாவது இப்போ இந்த இந்த மாசம் இவ்வளவு இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை எடுப்பாங்க, இடைவெளியில பத்து நாள் இடைவெளியில எடுத்து எப்படி பிளக்சுவேட் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த இது போயிட்டு இருக்குதுங்க. அது இப்பதான் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குதுங்க. இது இல்லாம நாங்க வந்து இருக்கிற மழை நீரை அதே இடத்துல எப்படி வந்து ப்ரொடக்டிவா சேர்க்கறதுங்கிறதுக்காக இப்ப மழை நீரை சேகரிக்கும் என்ன சொல்றது விஷயங்கள், அதாவது டெக்னாலஜிஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்து அதை ஃபார்மர்ஸ் கிட்ட பாப்புலரைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்தந்த நிலத்துல உழுகிற மழை நீர் அந்த நிலத்தை உண்டு தாண்டி அடுத்த நிலத்துக்கு போகக்கூடாது, அவங்க நிலத்திலேயே உள்ள இறங்கணும். அதுக்கு எப்படி பண்றதுங்கிறதுக்கான தொழில்நுட்பங்கள் நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்க.
மேடம், இந்த ஆய்வு சொன்னீங்க மேடம், இந்த ஆய்வோட அப்டேட்.
வந்து எங்களுக்கு ப்ரெஸ்ஸுக்கு கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும் மேடம். நாங்கள் அறுவடை நிலத்தடி நீர் வந்து சுவைத்தன்மையை கொஞ்சம்.
எந்த ஆய்வினுடைய அப்டேட்டுங்க? அது இப்போதாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதை ஆரம்பிச்சுட்டு it's it's a report between the two departments. அது ஒன்ஸ் அங்கே சப்மிட் பண்ணோன்னே பப்ளிக்லி அவைலபிளாக இருக்குங்க. நாங்கள் உங்களை கூப்பிட்டு கொடுக்குறோங்க. சரிங்க.
அந்த நியூ கோர்சஸில் ஏஐ கோர்ஸும் ஆட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
வேளாண் துறையில் ஏஐ தொழில்நுட்பத்துடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம்?
இனிமேட்டு நிறைய இருக்குங்க. ஒன்று வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது சாயில் மாய்ஸ்சரை வச்சு தண்ணியை எப்படி வந்து ரெகுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா நீருங்கிறது வந்து இப்போ நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இயற்கை இடுபொருளாக மாறிடுச்சுங்க. அதனால வைஸ் இரிகேஷனுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு நம்ம பண்ண போறோங்க. அடுத்தது அதே மாதிரி இப்போ நீங்க செலக்டிவ் ஸ்ப்ரேயிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீடி சைடு களைக்கொல்லி இருக்குது இல்லைங்களா, களை மேல மட்டும் எப்படி தெளிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அது வந்து இப்போ நீங்க அந்த மெஷின் லேர்னிங் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது டுகெதர் இது பண்ணி அதுக்கு இப்போ மெஷின்ஸ் எல்லாம் டிவைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அது வந்து என்னன்னா செடியோட போட்டோவையும் அதுக்கு டேர்ம் பண்ணி விட்டுருவாங்க, களையோட போட்டோவையும் டேர்ம் பண்ணி விட்டுருவாங்க. செடியை தவிர மிச்ச களையுடைய இதுக்கு எல்லா அந்த இடத்துல மட்டும் செலக்டிவா வந்து ஹெர்பிசைடு தெளிக்கிறது அந்த மாதிரிங்க. அதே மாதிரி அறுவடை பின் செய் நேர்த்தி இருக்குது பாத்தீங்களா, அதுல எல்லாம் நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு வரக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோங்க.
மேடம், இப்போ கிளைமேட் சேஞ்ச் வந்து பெரிய ஃபுட் ப்ரொடக்ஷன் வந்து உற்பத்தியெல்லாம் பாதிக்குது மேடம். அதில் வந்து இப்போ சிறுதானிய உற்பத்திக்கு வந்து நம்ம எந்த மாதிரி அதை மேம்படுத்துறதுக்கு வந்து எந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ரெக்கமெண்டேஷன்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறீங்க?
சரிங்க. இப்போ சிறுதானிய பயிர்கள் அப்படின்னு எடுத்துட்டாலேங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் அது வந்து கிளைமேட் ரெசிலியன்ட் கிராப்னு தான் கொண்டு போறோங்க. மித்த பயிர்களுக்கெல்லாம் ஏற்ப வேணுங்கிற தண்ணீர் தேவையை விட இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தண்ணீர் தேவை இருந்தாலே ஒரு நல்ல பயிராக கொண்டு வந்துட முடியுங்க. அதே மாதிரி நிறைய சிறுதானிய பயிர்கள் பெஸ்ட் அண்ட் டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ், நிறைய மருந்து தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதனால இது ஒரு கிளைமேட் ரெசிலியன்ட் கிராப்பாக தான் கொண்டு வரோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிறுதானியத்துக்கு வந்து சிறுதானிய மகத்துவ மையம்னே ஒன்று அத்தியந்தல்ல கொண்டு வந்துங்க. அதுல நிறைய வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் கொண்டு வரோம். சிறுதானியம்னாலே உங்களுக்கு ஒரு டன்னுக்குள்ளதான் ஈல்டு இருக்குங்க. இப்ப அதெல்லாமே மாத்தி one point five to two tons per hectare அளவுக்கு ஈல்டு வர்ற மாதிரி நிறைய கிராப்ல நிறைய வெரைட்டிஸ் நாங்க வந்து கொண்டு வந்துட்டோங்க. சரிங்களா? அதுலயும் வந்து ஒரு பிரிசிஷன் டெக்னாலஜிஸ் கொண்டு வர்றது இதையும் கொண்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம சிறுதானியத்தை சிறுதானியமா வித்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெருசா ஃபார்மர்ஸுக்கு லாபம் இருக்காதுங்க. அதனால அதை எப்படி மதிப்பு கூட்டி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா விற்கிறது, அதை எப்படி சந்தைப்படுத்துறது, இதெல்லாமே நாங்க விவசாயிகள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்ப நாங்க ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் கூட லிங்கேஜ் வச்சிருக்கோம் பாத்தீங்களா. அதுல உள்ளவங்க வந்து இந்த மில்லட்ஸ் ப்ரொடியூசிங் ஆர்கனைசேஷன் கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் இதை மாதிரி பண்ணிட்டு இருக்கோங்க.
Okay, thank you.
Counselling update கொடுத்துருங்க.
கவுன்சிலிங் வந்து நாங்க மோஸ்ட்லி இந்த ஃபிஃப்டீன்த் ஆஃப் ஜூலைக்குள்ளார மேக்சிமம் முடிச்சிருவோங்க. அதுக்கப்புறம் அந்த கேப்ஸ் உள்ள சீட்ஸ் மட்டும் தான் ஃபில்அப் பண்ற மாதிரி இருக்குங்க. By all means August first அன்னைக்கு காலேஜ் ஓப்பன் பண்றதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்குதுங்க.
இந்த டிஸ்டன்ஸ் லேர்னிங்கான லாஸ்ட் டேட் How to apply?
சரிங்க, ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குங்க.
ஆகஸ்ட் வரல இருக்கு.
டேட்ஸ் வந்து நீங்கள் எங்களோட வெப்சைட்டில் பார்த்துக்கலாங்க. ஸோ இது வந்து எங்கெங்கே நடக்கும்னா, இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, எங்களோட ஆல் கான்ஸ்டியூவன்ட் காலேஜஸ், அதாவது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் வரக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலும் இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் ப்ரோக்ராம் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேஜர் ஏரியாவில் இருக்கிற ரிசர்ச் ஸ்டேஷன்ஸ்லையும் கேவிகேஸ்லையும் இந்த ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் ப்ரோக்ராம் நடக்கும். அதனால எல்லா மக்களும் கோயம்புத்தூருக்கே கான்டாக்ட் கிளாஸுக்கு வரணும்னு இல்லைங்க, அந்தந்த இடத்துல கான்டாக்ட் கிளாஸுக்கு போயிட்டு அங்கங்கேயே எக்ஸாமும் எழுதிட முடியுங்க. நாங்கள் நிறைய இப்போ சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோங்க.
எத்தனை பிளேஸ்?
பதினெட்டு இடத்துல நடத்துகிறோங்க. ஆமாங்க, தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டு இடத்துல நடத்துறோம். ஆல்மோஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு சென்டர் இருக்குதுங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப அங்கங்கே அலையாமல் பக்கத்தில் இருக்கிற இடத்துல எடுத்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தென்னை சார்ந்து அப்படின்னா எங்கெங்கே தென்னை மேக்சிமம் இருக்குதோ அந்த ஏரியாவில் தென்னை சார்ந்து கொடுத்துருவாங்க. எங்கே சிறுதானியம் நிறையா போடுறாங்களோ அங்கே சிறுதானியம் சார்ந்ததை கொடுத்துருவோம். அப்படி அந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக கொண்டு போயிட்டு இருக்கோங்க.
அஃபிலியேட்டட் காலேஜஸ் உள்ள வரும்.
எதுங்க? ஓடிஎல் அஃபிலியேட்டட் காலேஜஸ் வராதுங்க, ஒன்லி கான்ஸ்டியூவன்ட் காலேஜஸ். ஓகேங்களா? Thank you so மச்ங்க. தேங்க்யூங்க. ஆ Okay.
Brown.
எந்த ப்ரோச்சர் அது? புது கோர்ஸ்க்கான ப்ரோச்சரா? அங்கே வச்சா இங்கே வச்சா? இங்கேயே வச்சு ரிலீஸ் பண்ணு. கொண்டாங்க கொண்டாங்க பால் இங்கேயே வச்சு.
உங்களுக்கு தனியாக ஒன்று வச்சுக்கோங்க. வீடியோ இங்கே எடுத்துக்கோங்க மேடம்.
ப்ரோச்சருங்க ஆளுக்கு ஒன்று கொடுத்துருங்க.